அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sivadhanya Academy. எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இப்ப நம்ம டெட்டு தேர்வு எழுதுற ஆசிரியர்களுடைய நிறைய பேருடைய கோரிக்கை, அதை பத்தின ஒரு நியூஸ் பேப்பர் எடிட்டிங் நம்ம கொடுத்துருவோம், நியூஸ் பேப்பர் கட்டிங் நம்ம கொடுத்துருக்குறோம். அதாவது இது கண்டிப்பா நடக்கிறது மாதிரி இருக்கு. நிறைய பேருடைய கோரிக்கை தான், எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்றது எப்ப சார் அறிவிப்பு வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அது வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசாணை வெளிவரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. தமிழ்நாடு அரசானது தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிசா அரசுகள்ல இருக்கிற அந்த நிலைமைப்படி தமிழ்நாட்டிலையும் அந்த பாஸ் பர்சன்டேஜ் டெட் எக்ஸாம்ல இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்ற இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு இருக்கு. கடைசியா மட்டும் இந்த லாஸ்ட் இப்ப எழுதியிருக்கக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு ஆஹ் பழங்குடியினருடைய மார்க் வந்து அறுபது மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப அதை என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, பிசி எம்பிசி இந்த பிரிவினருக்கு எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ், எஸ்சி எஸ்டி பிரிவினர் அறுபது மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாணை மிக விரைவில் வெளிவர இருக்கு. இது வந்து இந்த செய்தித்தாள் குறிப்புல இதைத்தான் நம்ம முழுசா கொடுத்திருக்கிறாங்க. தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் ஒடிசா அரசாங்கத்தை பின்பற்றி பழங்குடியினர் மற்றும் பிற்பட தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கான அந்த பாஸ் பர்சன்டேஜ் வந்து அறுபது மார்க்காகவும், பிசி எம்பிசி பிரிவினருக்கு பாஸ் வந்து எழுபத்தஞ்சு மதிப்பாகவும் மதிப்பெண்ணாகவும் குறைக்க போறாங்க. அது கன்ஃபார்மா வரப்போகுது. இப்படி குறைச்சிட்டாலும் அடுத்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றதையும் கடைசியில சொல்லிட்டாங்க. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரப்படி இது வரைக்கும் டெட் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணவங்களுடைய எண்ணிக்கை அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க அறுபத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபது பட்டதாரி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க பேப்பர் டூ பாஸ் பண்ணி. இப்ப இந்த ரிசல்ட் வெளிவந்தா இது இன்னும் லட்சக்கணக்குல கூடும். அடுத்து நடக்கக்கூடிய தேர்வுக்கு குறைக்கப்பட்டால் இனிமேல் பாஸ் டெட் பாஸ் பண்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகமான எண்ணிக்கையில கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசியில நம்ம பார்த்தோன்னா தெரியும், அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்தை பொறுத்தவரை டெட் தேர்ச்சி பெற்றாலும் அவர்கள் பணி நியமனத்திற்கு மற்றொரு போட்டித் தேர்வை எழுத வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப இதுல மாற்றம் இல்ல. அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் அப்படின்றது நடக்கிறதுக்கு தான் நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு தகுதி தேர்வு. ஆசிரியரா பணியாற்றணும் அப்படின்னா இதுல பாஸ் பண்ணிருக்கணும். இப்ப அரசு பள்ளி ஆசிரியர்களும் ரெண்டு வருஷத்துக்குள்ள பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. அப்ப இந்த அரசு பள்ளியில பணியாற்றுறவங்களுக்கு கட்டாயமா தேவைப்படுது. அப்ப அவர்களுக்கு இந்த எழுபத்தஞ்சு மார்க் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அறுபது மதிப்பெண் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது அமல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. இப்ப சட்ட சட்டசபை கூட்டத்தோட நடந்துகிட்டு இருக்கு. இதுல பள்ளி கல்வித்துறைக்கான கோரிக்கை வரும் பொழுது கண்டிப்பா இந்த அறிவிப்பு அரசாணை வெளிவர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அரசாணை வெளிவந்த உடனேயே டெட்டு பேப்பர் ஒன் அண்ட் டூக்கான ரிசல்ட்டும் வந்துரும். இந்த இந்த டெட்டுலயே வந்துரும். அடுத்த டெட்டுக்கு அப்படியே அது கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு. அதே மாதிரி டெட் இந்த வருஷம் ரெண்டு டெட்டு தேர்வு நடக்க இருக்கு. இந்த ரெண்டு டெட்டு தேர்வுக்கு SIVADHANYA ACADEMY சார்பில் லாஸ்ட் இயர் நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸஸ் கொடுத்திருந்தோம். அதே மாதிரியே இந்த வருஷமும் பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு பிறகு முழுக்க முழுக்க டெட்டு தேர்வுக்கான இலவச வகுப்புகள் கரெக்டா SIVADHANYA ACADEMY classes நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா பாஸ் ஆயிடலாம். எண்பத்தி ரெண்டு மார்க் இருக்கும் பொழுதே நிறைய பேருக்கு பாஸ் பண்றதுக்கு SIVADHANYA ACADEMY classes last year use ஆகுச்சு. இந்த வருஷம் அது கண்டிப்பா யூஸ் ஆகும். அதாவது இந்த எழுபத்தஞ்சு அறுபது மார்க் அப்படின்றது சாதாரணமா நம்மளுடைய கிளாஸஸ் நீங்க பார்த்துட்டு போனீங்கனாலே போதும், பாஸ் பண்ணிடலாம். அதுக்கான வகுப்புகள் இலவசமாகவே நம்ம கொடுக்க இருக்கோம். பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து டெட்டு தேர்வுக்கான ஃப்ரீ கிளாஸஸ் SIVADHANYA ACADEMYல வரும், தயாரா இருங்க, சரிங்களா? எஸ்ஜிடி அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கான அறிவிப்பு நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தோம். அந்த அறிவிப்புக்கான அந்த எஸ்ஜிடி கிளாஸ் தனியா நம்ம கொடுப்போம். ஆனா டெட் எக்ஸாமுக்கு பேப்பர் ஒன் அண்ட் டூ முழுக்க முழுக்க ஃப்ரீ கிளாஸ். நம்மளுடைய SIVADHANYA ACADEMY YouTube சேனலை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாருமே பாஸ் பண்ணிடலாம். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அசூரன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம்ல நீங்க நிறைய பேரு கடைசி நேரத்துல தான் சார் பார்த்தேன், SIVADHANYA ACADEMYயை முன்னாடியே பார்த்துருந்தா நான் பாஸ் பண்ணிருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி மெசேஜ்ல சொல்லியிருந்தீங்க. அது இந்த தடவை தேவையில்லை. டெட் எக்ஸாமுக்கு full and full free classes வந்து எப்பொழுதும் போல லாஸ்ட் இயர் போலவே இந்த தடவை நம்ம கொடுக்க இருக்கிறோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிப்ரவரி அஞ்சாம் தேதியில இருந்து டெட் எக்ஸாமுக்கான ஃப்ரீ கிளாஸ் வரும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தடுத்து டெட் எக்ஸாம் பத்தின அப்டேட்டட் நம்ம சேனல்ல கொடுக்குறேன். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். நன்றி, வணக்கம்.